ஏனுங்க, ஒரு காலத்துல இந்திய அரசுலயே சுழந்து சுழண்டு அடிச்சாருலங்க பழனி பாபாங்க. அவருக்கு ஒண்ணும் தெரியாதுங்க. அவர் பாதி தாங்க படிச்சிருக்கிறாரு, புல்லா படிக்காத ஆளுங்க அவரு. உடனே நீங்க ஆறாத என்ற கிட்ட கோச்சுக்காதீங்க, நான் இப்படி சொல்லுவேனா? நான் சொல்லலீங்க. சொன்னவன் ஒரு ஆஃப் பக்கர், சாரி அபுபக்கர் பையன் பேருதான் அபுபக்கர், ஆனா கொஞ்சம் ஆஃப் பக்கர் தான்.
நான் மறுப்பு இல்லாத கும்பல் பழனி பாபா தூக்கிட்டு வருவாங்க. பழனி பாபா சொல்லிவிட்டார், யார் பெரியாரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, யார் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். பழனி பாபா இன்றைய காலத்துல இதை ஏன் சொன்னார்? ஏன்னா இந்த தரவுகள்லாம் பழனி பாபா கையில கிடைக்கலடா.
ஏன்னா இருக்கிற இடம் அப்பேற்பட்ட கட்சி, ஒரு ஆஃப் பாயில் கட்சி, அப்படித்தானே இருப்பாங்க. அவங்க கட்சி தலைவர் ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா, 14 வருஷமா 10 வார்த்தையை திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்கிறவன். அவனைத்தான் படிச்ச அறிவாளின்னு இந்த ஆஃப் பக்கர் நினைக்கிறதுனால பழனி பாபா படிக்கல அப்படின்னு சொல்லி புட்டாரு. படிக்கலன்னு சொல்லல, இந்த டேட்டாவெல்லாம் அவரு படிக்கலன்னு சொல்லியிருக்கிறாரு. எந்த டேட்டாவன்னு கேட்டா இதோ இந்த டேட்டாவை. அதனாலதான் அவரு பெரியார பத்தி ஆஹா ஓஹோன்னு பேசியிருக்கிறாரு. இதையெல்லாம் படிச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அத கூட விடுங்க, எங்க அண்ணனை மாதிரி மறுவாசிப்பு பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்த ஆஃப் பக்கர் எண்ணி இருப்பதால் பழனி பாபா யாருன்னு இந்த ஆஃப் பக்கர் இருக்காருல்ல, சாரி 10 வருஷமா 10 வார்த்தையை பேசிட்டு கட்சிக்காரவ, அவரு பழனி பாபாவை பத்தி என்னென்ன பேசியிருக்காருங்கிறத நெட்ல போய் தேடி பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த ஆஃப் பக்கருக்கு தலைவர் இருக்காரு இல்லைங்க, அவர் 14 வருஷமா என்ன பேசினாரோ அடுத்த 14 வருஷம் அதை அப்படியே மாத்தி பேசுறாரு. அதனால பழனி பாபாவை பத்தி அறிவாளி அப்படின்னு பேசுறதை எங்க மாத்தி பேசியிருக்கிறாருன்னு தெரியல, அது என்ன ஏதுன்னு பாத்துக்கோங்க. ஆனா ஆஃப் பக்கரோட தலைவன் தலைவனாவது வேற யாராவது யாரோ என்னமோ நினைச்சுக்காதீங்க, நம்ம சில்லற பையனைத்தான் சொல்லிட்டு இருக்கிறேன், நம்ம சீமான் என்கிற சொல்ற பையன். உடனே நம்ம ஆளுங்க பெரியார் மேடையில பாரதியை பத்தி என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னு பாருங்க அப்படின்னு வீடியோ போடுவாங்க. அப்போ பெரியார் மேடையிலேயே அவரு பாரதிய பத்தி போற்றித்தான் பாடியிருக்கார். பெரியார் மேடைகள்ல நீ பாரதிய போற்றி பாடும்போது பார்ப்பன மேடையில பாரதியே இல்ல தெரியுமா உனக்கு? அவங்க யார வேண்டான்னு சொல்றாங்களோ நம்ம அதை தூக்கி கொண்டாடும் போது அவங்க அதை எங்களோடதுன்னு தூக்கி கொண்டாடிக்குவாங்க. ஏங்க, உசுரோட இருக்கிற வரைக்கும் யாருக்கும் பாரதியை பிடிக்காதுங்க. செத்து போனதுக்கு அப்புறம் பாரதி தேவைப்பட்டாரு தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. Because blood is thicker than water. அதனால அவங்க தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதே மேடையில போய் தான் நீ பேசிக்கிட்டு இருக்கிற. பெரியார் மேடையில பாரதிய புகழ்ந்து பேசுன நீ பாரதி மேடையில பெரியார புகழ்ந்தா பேசுன, அப்புறம் என்னடா சொல்ற பையா ஏதோ லாஜிக்க புடிச்சு வந்து பேசுற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற. ஐயோ, ஆஃப் பக்கரை விட்டு வெளியே வந்துட்டு ஆஃப் பக்கர் பழனி பாபா யாருன்னு உங்களுக்கு தெரியாம போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒண்ணும் இல்ல, நீங்க ஹாஃப் பக்கரா இருக்கிறதுனாலதான். அபு பக்கரா மாறுங்க, பழனி பாபா பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அவர் இங்க பேசின அரசியலும் அவரு நமக்கு கொடுத்த அட்வைஸும் உங்களால அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாது, அதை விட்டுருங்க. ஏன்னா ஒருத்தர் சொன்ன சொல்லுல உறுதியா இருக்கணும். அது பழனி பாபா இருப்பாரு. நீங்க என்னைக்காவது அப்படி இருக்கிறதாவது கொஞ்சம் யோசிச்சிருக்கீங்களா? சொன்ன சொல் என்பது ஒரு மாசத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 6 மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் கிடையாது. ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்ன சொல் மாறும். இந்த சில்ற பையனை பொறுத்த அளவுக்கு அவன் பேசுறதுதான் உண்மைன்னு நீங்க கை தட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவனுக்கு எத்த பத்தியும் கவலை இல்லைங்க. 12 வருஷமா திங்காத மான்கறிய இதோ 10 நாளுக்கு முன்னாடி போய் சாப்பிட்டு போட்டு வந்துட்டான். ஆனா பீரங்கினா என்னன்னு தெரியாதவன், இதுவரையும் அதை பத்தி பேசாதவன் முந்தா நேத்து தோப்புல போய் சுட்டுட்டு வந்தான்ல. எதுக்கு சுட்டான்? எதுக்கு சுட்டான்? இல்ல எப்படி சுட்டான்? இது வரைக்கும் எப்படி சுட்டானோ அதே மாதிரி தான் சுட்டுருக்கிறான். இதுக்கு எதிரா ஏதாவது நீங்க பேசியிருக்கீங்களா? இது நீங்க உங்க அண்ணன் கிட்டயே கேட்டிருக்கலாம். ஏண்டா அவரு மான் வேட்டைக்கு தடை போட்டிருக்காரு, எதுக்காக தடை போட்டாரு? மானை காப்பாத்தணும்னு. சீமான் வந்ததுக்காக அந்த மானை எல்லாம் கொல்லுங்கன்னு யாராவது சொல்லுவாங்களா? ஆனா இவன் கூசாம போய் சொல்றான். ஏன்னா இவன் சுடுவது கை வந்த கலை. இவன் சொல்றதை கேட்டு கை தட்டுறதுக்கு உங்களுக்கு கலை வந்த கை. அதனாலதான் நீங்க எல்லாரும் மேட்ச் ஆகி மர்ஜாயி இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு நாளும் அறிவியலோ அவியலோ தேவையே படாது. உங்களை பொறுத்த அளவுக்கு ராமாயணம் மகாபாரதமே ஆகப்பெரிய அறிவியல் நூல் தான். அதனால நீங்க பழனி பாபா பத்தி எல்லாம் பேசுறதுக்கு இங்க ஒண்ணும் இல்ல. பெரியாரோட நிப்பாட்டிக்கிட்டீங்கன்னா பிரச்சனை எங்க கிட்ட இருந்து மட்டும்தான், அதாவது tamilnadu மக்கள் கிட்ட இருந்து மட்டும்தான். பழனிக்கு கிழனிக்கு பஸ் ஏறி போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உடுமலைப்பேட்டையோட எல்லாத்தையும் உருவி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. தம்பி ஆஃபக்கர், இது உங்களுக்கு மட்டும் இல்ல சீமானுக்கே நல்லா தெரியும். அதனால பழனி பாபாவுக்கு தெரியாத விஷயமெல்லாம் நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், நாங்க நான் சில்ற பையன் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. சரி ஆஃபக்கரு, நீங்க எப்ப மறுவாசிப்பு பண்ணீங்க? அவன் தான் மறுவாசிப்பு பண்றேன்னு சுட்டான். சரி, நீங்க எப்ப மறுவாசிப்பு பண்ணீங்க? இல்ல பழனி பாபாவை எப்ப மறுவாசிப்பு பண்ண ஆரம்பிச்சீங்கன்னு கேட்டேன். ஏன்னா பழனி பாபா இது வரைக்கும் எதையுமே படிக்கவில்லை, கேள்விப்பட்டதை தான் பேசுறார். சாரி எதுவுமே முழுசா படிச்சது இல்ல, அரைகுறையா தான் படிச்சிருக்கிறாரு. அப்படி பழனி பாபா அரைகுறையா தான் படிச்சிருக்கிறாருன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது இந்த அக்பக்கர். தம்பி சீமான் இருக்கிறான்ல, சீமான் அவன் வாழ்நாள்ல ஒரு புத்தகத்தையும் படிச்சதில்ல, உருப்படியா ஒன்னையும் படிச்சது இல்லைன்னு சொல்றேன். அவனுக்கு முழுக்க முழுக்க கேள்வி ஞானம் தான். அவனுக்கு ஒரு குவாலிட்டி இருக்கு. அவன் ஒரு தடவை கேட்டுட்டானா அதை அப்படியே மனப்பாடம் பண்ணிக்குவான். அதை திருப்பி திருப்பி சொல்லி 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 அதுல புலமை அடைந்தவன் மாதிரி தன்னைத்தானே காமிச்சுக்குவான். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயத்த திரும்ப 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 சொல்லி அவன் அப்படியே ஆயிட்டான். அதனால அவன் கத்தி பேசுறதுனாலயோ மூச்சு விடாம ஸ்பீடா பேசுறதுனாலயோ அவன் படிச்சவன்னு நம்புறதுக்கு ஆஃப் பக்கர் கட்சிக்குள்ளதான் இருக்காங்க, வெளிய யாரும் இல்ல. நீங்க வேணா கேட்டு பாருங்களேன், எப்படா படிப்பேன்னு கேட்டு பாருங்க. அவன் ஒரு கதை சொல்லுவான் பாருங்க. அவன் சொன்ன கதையில எங்கேயுமே அவன் படிச்சிருக்க மாட்டான். ஏன்னா ரஜினி கேட்டாராமா, எப்ப சீமா நீங்க படிப்பீங்க அப்படின்னு. ராத்திரி 2 மணிக்கு எந்திரிச்சு 4 மணி வரையும் படிப்பேன் அப்படின்னு சொல்லுவான். அவனே அடுத்த நாள் சொல்லுவான், நான் ராத்திரி 2 to 4 தான் எல்லா குழுக்களுக்கும், எல்லா வாட்ஸ்அப் குழுக்களுக்கும் செய்தி அனுப்பிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். அப்பதான் மொபைலவே நான் ஃப்ரீயா பார்க்க முடியும், அது வரைக்கும் நான் பிஸி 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 பிஸி. இப்படி மொபைல்லயே படிச்சு மொபைல்லயே மெசேஜ் அனுப்புன ஒருத்தனை நல்லா படிச்சவன் அப்படின்னு நம்ம ஆஃப் அவர்களே, நீங்க பழனி பாபா அரைக்குறையா படிச்சாருன்னு எப்படி சொல்லலாங்கிறத யோசிச்சுக்கோங்க. இந்த டேட்டா எல்லாம் பழனி பாபாக்கு கிடைக்கல. அட கிறுக்கு பசங்களா, பெரியாரோட டேட்டா என்னமோ இன்னைக்கு வந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்க சொல்ற டேட்டா எல்லாமே சோ ராமசாமி, சோ கால்டு ராமசாமி சின்ன பையனா இருந்தார்ல, அப்பவே இதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு. அவருதான் பெரியாரினுடைய அவ்வளவு பெரிய எஸ்ஏல சின்ன சின்ன பிட்டுகளை மட்டும் எடுத்து போட ஆரம்பிச்சாரு. தமிழ் காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சோகால் ராமசாமி தான் சொன்னாரு. அந்த சோகால் ராமசாமிக்கு தமிழ் நீச பாசைங்கிறது இன்னும் நல்லாவே தெரியும். அந்த சோகால் ராமசாமி சொன்னத அன்னைக்கு இருந்த யாருமே நம்பாம போனதுக்கு காரணம், பழனி பாபா உட்பட யாரும் நம்பாம போனதுக்கு காரணம், கட் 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 கட். ஏன் பழனி பாபாவை சொல்லணும்? அன்னைக்கு இருந்த சில்லற பையனே அதை நம்பல, அவனே பேசியிருக்கான். எதற்காக தமிழை சனியன் என்று பெரியார் சொன்னார் தெரியுமா? ஏதோ சோத்து பாத்திரம் இருக்காமங்க, அது அல்ல அல்ல குறையாம சோறு கொடுத்துக்கிட்டே இருக்குமாமா. அந்த சோத்து பாத்திரத்தை எடுத்து எல்லாத்துக்கும் சோறு போட்டுக்கிட்டே இருக்கலாம் இப்படின்னு ஏதோ ஒரு இளவெடுத்த தமிழ் சனியன் புக்ல இருக்காமா. அந்த இளவு தமிழ் சனியனை எதுக்கு படிக்கிறீங்கன்னு பெரியார் ராமசாமி சொன்னதா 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 இல்ல, அவர் தான் சொன்னாரு. அதை எடுத்து சில்லற பையன் பேசினப்பவும் இதைத்தான் பேசியிருக்கான். அப்ப என்ன டேட்டா இருந்துச்சோ அதே டேட்டா தான் இன்னைக்கும் இருக்கு. அன்னைக்கு சோத்து பாத்திரம்னு சொன்ன சைமன் என்கிற சில்லற பையன் இன்னைக்கு அத அல்லல்ல குறையாத அமுத சுரபி அப்படின்னு சொல்றான் சீமான் என்கிற சில்லற பையன். அன்னைக்கு சில்லற பையன் சைமன், இன்னைக்கு சில்லற பையன் சீமான். இதுதான் வித்தியாசம். இப்ப சொல்லுங்க, பழனி பாபா கிட்ட இருந்த அதே டேட்டா தானே உங்க சில்லற பையன் கிட்ட இருந்திருக்கு. அப்ப இந்த சில்லற பையன் சொல்லணுமா சொல்லக்கூடாதா? என்னங்க என்னங்க தமிழ் மொழிய சனியன்னு சொல்லாதீங்க, தமிழுக்கு அமுதென்று பேர், இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் அப்படின்னு ஏன் அன்னைக்கு சொல்ல தெரியுமா? மற்றும் காசுக்காக தான் இந்த சில்லற பையன் பேசி கொண்டிருந்தான். இன்னைக்கு காசு நிறைய கிடைக்கிறதுனால வேற காசுக்காக பேசிக்கிட்டு இருக்கான். அன்னைக்கு அந்த சோத்து பாத்திரம் தமிழ் மக்களுக்கு சோறு போடல, அதனால பொதுவா பேசினா. இன்னைக்கு அந்த அல்லல்ல குறையாத அமுத சுரபி இவனுக்கு மட்டும் காசை கொடுத்துக்கிட்டே இருக்குது, அதனால இவனுக்கு அமுத சுரபியா தெரியுது. பெரியார பொறுத்த வரைக்கும் பொதுவாக பொதுமக்களுக்கு கிடைக்காத எதுவும் நல்லதில்ல.
பெரியாருக்கு மட்டும் இல்ல, நம்ம பழனி பாபாவுக்கும் அதுதான். அதையும் சேர்த்துதான் சொல்ற ஆஃப் பக்கர். ஆனா சில்ற பையனை பொறுத்த அளவுக்கு தனக்கு மட்டும் கிடைச்சா போதும். அதனாலதான் ராஜ்கிரனுக்கு கிடைக்காத ஆமக்கறி இவனுக்கு கிடைச்சிருக்கு. அதனாலதான் மகேந்திரனுக்கு கிடைக்காத இட்லி கறி இவனுக்கு கிடைச்சிருக்கு. அதனாலதான் பாரதி ராஜா கையில போகாத துப்பாக்கி இவன் கைக்கு போயிருக்கு. அதனாலதான் ராமகிருஷ்ணன் தோல்ல சாயாத அவரு இவன் மடியில படுத்து பேன் பார்க்க சொல்லியிருக்காரு. இப்படி அடுத்தவங்களுக்கெல்லாம் கிடைக்காதது இவனுக்கு மட்டும் கிடைச்சதுக்கு காரணம் இவனுடைய சுயநலம். இன்னொரு பாயிண்ட் சேர்த்து சொல்லிட்டா ஆப்பகர், நான் சொன்னா நம்புவீங்களா? இந்த சுயநலம் முடிச்சவன் மரங்களுக்கு மாநாடு நடத்துறான். அந்த மாநாட்டுக்கு ஆஃபக்கர் நீங்க உட்பட காலையில இருந்து அந்த வெயில்லயே நின்னு வேலை பார்த்தீங்க. அண்ணன் 3 மணில இருந்து 4 மணி வரைக்கும் ஓய்வெடுத்தாரு குடும்பத்தோட. அதுவும் எங்க? கேரவன்ல. ஏன்னா அது அவன் குடும்பம், அவன் பசங்க, செல்பிஷா தான் இருப்பான். ஏன்னா அவனுக்கு என்னப்பா, அவன் சொல்ற பையன் அப்படித்தான் இருப்பான். இது கூட புரிஞ்சுக்காத ஆஃப் பக்கர் நீ பழனி பாபாவை பத்தி எல்லாம் பேசலாமா? இனி பேசிடாதீங்க, தப்பு. கோமா சொன்ன மாதிரி இருக்கா? இல்லைங்க, புன்னகையோட தான் சொல்றேன். நீங்களும் நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.